விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
ரொம்ப இந்த வல்கரான ஃபோட்டோ போட்டு tattoo போடுறது, ரிமூவ் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம். நிறைய இன்ஸ்டாகிராமில் பார்த்துருக்கோம். எனக்கு அப்போவே வெறியாகும். இப்போது போட போகிறது tattoo, டாட்டூவை காட்டாமல் மித்ததெல்லாம் காட்டிக்கிட்டு ஃபஸ்ட்டே சொல்லிடுவாங்க, எனக்கு இந்த பேர் போடுறீங்களே கொஞ்சம் லைட்டாக போடுறீங்களா, சிம்பத்தி காட்டணும் அவங்கக்கிட்ட, ப்ளீஸ் போட்டு விடுங்க அப்படி சொல்லுவாங்க. அவங்களோட லவ்வரே கூட்ட வந்து நீ போடுற, நான் போட்டேன்ல tattoo, நீ போடு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பண்ணுவாங்க. இங்கே வந்து ரொம்ப லவ்வர்ஸ் தான் நிறைய பேர் கிரிஞ்சாக இருக்கும் இங்கே பார்க்கும்போது. லேடிஸ்க்கு வந்து ப்ரைவேட் பிளேஸில் போடணும், அதுக்கோசமே கற்றுக்கிட்டேன் நான். அக்கா கொஞ்சம் பொறுமையாக போடுங்கக்கா, எங்கள் ஆளுக்கு வலிக்குது ப்ளீஸ்க்கா, பாவம். கட்டாயப்படுத்தி போடுறவங்களும் இருக்காங்க, நீ போட்டே ஆகணும், நான் போட்டல நீயும் போடு, அந்த மாதிரி கேரக்டர்ஸும் இருக்காங்க. இதில்
பெண்களை பொறுத்த வரைக்கும் இப்போ எங்க பார்த்தாலும் நான் பிரைவேட் பார்ட்ஸ்ல தான் வந்து tattoo போடுவேன்னு சொல்லிட்டு கலாச்சாரத்தை வந்து சீரழிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து உங்களை மாதிரி இருக்கிற tattoo artist தான் காரணம், நீங்க தான் கெடுத்ததே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினைக்கிறாங்க.
ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணால் நாடு கெட்டு போகுது, இல்லை அப்படியே வீட்டிலேயே முடங்கி கிடக்கணும், நம்ம பொண்ணாக இருந்தால் வீட்டில் முடங்கி கிடக்கணும். அப்படி இருந்தாலும் tattoo ஒரு ஜென்ஸை ஒரு லேடிஸ்க்கு போடும்போது எனக்கே ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குது, ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது. இப்போது அதே மாதிரி எப்படி அவங்களுக்கு போக தோணுச்சுன்னு எனக்கு தெரியல. இப்போ ஃபீமேல் tattoo artist வந்துகிட்டே இருக்காங்க, உங்களுக்கு எதுக்கு இப்போ போட்டு நம்ம யார்கிட்ட காட்ட போகிறோம் அந்த டாட்டூவை? நம்மளுக்கு நம்ம வீட்டில் ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இருந்துக்கணும். ஃபீமேல் tattoo artist இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியுது, ஆனால் அவங்களே போய் விழுந்துடுறாங்க. அதில் ஏன் விழுறாங்கன்னு தெரியல. நானே இருந்தால் அவங்கள போட்டு ரெண்டு அடி அடிச்சிருப்பேன், ஏன்னா அதெல்லாம் தப்பு.
நீ காசு கொடுத்தா மட்டும் போதும், உன் tattoo கடைக்கு வந்து கண்ட மணிக்கு கழட்டி போட்டு எல்லா இடத்துலையும் tattoo கொடுத்து நான் போஸ்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பொண்ணுங்க வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்கெல்லாம் இருக்கவே கூடாது ப்ரோ, ஏதாவது பண்ணி விட்டுறணும் அவங்கள. ஏன்னா நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. எங்கடா இது காசு கிடைக்கும் அப்படின்ட்டு அவங்களோட உடம்பே வித்துடுறாங்க.
அந்த அக்கா பிரஸ்ல tattoo போடுறாங்க, ஸோ நானும் போட போறேன். இந்த அக்கா இடுப்புல வந்து வளையம் போடுறாங்க, நானும் போடுவேன். இந்த அக்கா தொடையில போடுறாங்க, நானும் போடுவேன்னு சொல்லிட்டு போட்டி போட்டு ஒரு சில பெண்கள் அறியாமையில பசங்க கிட்ட போறாங்க பாத்தீங்களா. அப்படி போகும்போது அந்த பெண்கள் எந்த மாதிரியான விளைவுகளை சந்திப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? கண்ணுல எப்படி tattoo போட முடியும்? கண்ணு போயிடாதா?
நம்ம வந்து ஐ கலர் பண்ணுறது வந்து அது தப்பாக பண்ணால் கண்ணே உருகி வந்துடும். அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குது. நம்ம போய் தெரியாதனமா அவங்க மாதிரி பண்ணோம் இவங்க மாதிரி பண்ணோன்னு போயிட்டா கண்ணு போயிடும் அவங்களுக்கு. நான் வந்து கரெக்டாக இருக்கேன், கரெக்டாக இருக்க பொண்ணே தப்பு தப்பாக சொல்கிறாங்க, நீ அந்த tattoo கடையில் இருக்க, நீ என்ன பண்ணுவ, எது பண்ணுவ, எதுக்கு தேவையில்லாமல். அதான் பிரெஸ்ட்டு, வெஜைனா அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. பியர்சிங்கில் இருக்குது, பியர்சிங் பண்ணுறது இருக்குது, அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம் நம்ம ஷாப்பில். நான் தான் பண்ணியிருக்கேன்.
பிரெஸ்ட் அதெல்லாம் ஓகே, வெஜினால அங்கே என்னத்தை tattoo போடுவாங்க?
Tattoo போடும்போது வந்து உங்களுக்கோசம் tattoo போடுறதுக்கோசம் வரல, உங்களுக்கோசம் தான் வராங்க. இவங்க பாரு எவ்வளோ நல்லா இருக்காங்க, இதே நான் இருந்தேன்னா அந்த ஸ்பாட்டில் என்ன பண்ணியிருப்பேன் அந்த பொண்ணை, அந்த மாதிரி மோசமாக கமெண்ட் பண்ணுறது இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது எங்களுக்கு தான் ஏன்டா இப்படி இருக்காங்க, அவங்க ஒரு அக்கா இருக்காங்களா, அவங்க அம்மா இருக்காங்களா, அவங்கள அந்த மாதிரி சொல்லுவாங்களா? ஒரு பொண்ணு வந்து உயர்ந்தாலும் தப்பு, தாழ்ந்தாலும் தப்பு, அப்போ நாங்கள் என்னதான் பண்ணுறது? யாராக இருந்து நேரில் இருந்தால் போட்டு பளிர் பளிர் ரெண்டு அற விட்டு அந்த மாதிரி தான் இருக்கும்.
சென்னை கிண்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய தமிழன் டேட்டூஸ் கடையினுடைய முதலாளி பூவிலி பூஜா tattoo artist அவங்க தான் நம்ம கூட இருக்கிறாங்க. இந்த டேட்டூ இது ரிலேட்டடாக சம்மந்தப்பட்ட 1000 கேள்விகள் என் மனசுல இருக்கு. எல்லாத்துக்குமான விடை பூஜா கிட்ட இருந்து கிடைக்க போகுது. வணக்கம் பூஜா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
பூஜா, ஒரு 5-10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த டேட்டூ அப்படின்ற கலாச்சாரம் வந்து பெருசாக கிடையாது. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரை பார்த்தாலும் டேட்டூ, எங்கே பார்த்தாலும் டேட்டூ. சில பேர் உடம்பு முழுக்க குத்திக்கிறாங்க. ஸோ இந்த டேட்டூ கலாச்சாரம் அப்படின்றது புதுசாக வந்திருக்கல, இது நல்லதா கெட்டதா? ஒரு கடை முதலாளியாக சொல்லாமல் ஒரு காமனான ஒரு பெண்ணாக சொல்லணும்.
19ஸ்லாம் அப்போவே நம்ம tattoo கல்ச்சர் இருந்திருக்கு. ஸோ அது வந்து எப்படின்னா ஒரு பாட்டி மூலியமாக ஒரு ஊசி வச்சு அது மாதிரி தான் இருந்தது ஃபஸ்ட்டு tattoo. இப்போ நடுவில் வந்து அவ்வளோவா tattoo கிடையாது. இப்போ தான் ஒரு 2 இயர்ஸ் அந்த மாதிரில தான் tattoo tattooன்னு நிறைய விமர்சனம் வந்துட்டுருக்கு. tattoo போடுறது நம்மளோட சாய்ஸ் தான்.
இப்போ இங்கே தான் எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ நான் வந்து என் லவ்வர் பேரை போகிறேன், சரிங்களா? லவ் வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு, அந்த பேரை அழிக்கணும், என்ன பண்ணணும்?
ரிமூவல் இருக்குது, மிஷின் இருக்குது, லேசர் லைட் மூலயமா ரிமூவ் பண்ணுறது இருக்குது. இல்லை எனக்கு மேலேயே எனக்கு அது வேணாம், ரொம்ப காஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அதில் ஃபெதரோ இல்லை ரோஸோ அது மாதிரி கவரப் பண்ணிக்கலாம்.
நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த கடை வச்சுருக்கீங்க?
நாங்கள் வந்து 17 இயர்ஸ். அப்பா வந்து பெயிண்டிங் இதில் இருக்காங்க. ஸோ அப்படியே அப்பாவும் ஷாப் ஓப்பன் பண்ணிட்டாங்க tattoo போடுறது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த ஷாப் ஓப்பன் பண்ணோம்.
உங்ககிட்ட யாருன்னா வந்து என் லவ்வர் பேரை போடுங்கன்னு சொல்ல வந்தவங்களும் அதே மாதிரி அந்த லவ் பிரேக்கப் ஆயிடுச்சு பூஜா, எனக்கு அதை லிஸ்ட்டு வேற பேர் போடுங்கன்னு சொல்ல வந்தவங்க இருக்காங்களா?
ஓ, நிறைய பேர் இருக்காங்க, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஃபஸ்ட்டே சொல்லிடுவாங்க, எனக்கு இந்த பேர் போடுறீங்களே கொஞ்சம் லைட்டாக போடுறீங்களா, ஏன்னா வந்து சும்மா இப்போ நான் சிம்பத்தி காட்டணும் அவங்கக்கிட்ட, ப்ளீஸ் போட்டு விடுங்க அப்படி சொல்லுவாங்க. அவங்களோட லவ்வரே கூட்ட வந்து நீ போடுற, நான் போட்டேன்ல tattoo, நீ போடு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பண்ணுவாங்க. இங்கே வந்து ரொம்ப லவ்வர்ஸ் தான் நிறைய பேர் கிரிஞ்சாக இருக்கும் இங்கே பார்க்கும்போது. லேடிஸ்க்கு வந்து ப்ரைவேட் பிளேஸில் போடணும், அதுக்கோசமே கற்றுக்கிட்டேன் நான். ஸோ போடும்போது எனக்கு அங்கே இருப்பாங்க, அக்கா கொஞ்சம் பொறுமையாக போடுங்கக்கா, எங்கள் ஆளுக்கு வலிக்குது ப்ளீஸ்க்கா, பாவக்கா பாவக்கா அப்படி சொல்லுவாங்க. சரி என்ன பண்ணுறது, நம்ம மாட்டிக்கிட்டோமே இங்கே அப்படி சொல்லிட்டு பொறுமையாக போட்டு விட்டு நல்லா இருக்கா, ஆ நல்லா இருக்கா அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க.
இப்போ ஒன்ஸ் அப்பான டைம்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா அம்மா பேர் அதிகபட்சம் இதை தாண்டாது. ஆனால் இப்போ இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பெண்கள் எல்லாமே ப்ரைவேட் பார்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கேருந்து இதை தூக்கிட்டு வந்தாங்க?
எங்கேருந்து இப்போது ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஒரு பொண்ணு ஆரம்பிக்கிறாங்கன்னா, ஓ இவங்க பண்ணுறாங்க நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசை வரும் இல்லையா? அந்த மாதிரி பண்ணி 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 தான் இப்போ நிறைய ட்ரெண்டிங். இப்போ ஒருத்தவங்க அவங்க ஃபியான்சே பேர் இல்லை யார் பேராக போடுறாங்கன்னா, ஓ இவங்களே போட்டாங்களே, இவ்வளோ பெயின் தாங்குறாங்க, நம்ம தாங்க மாட்டோமா அப்படி சொல்லிட்டு அந்த மாதிரியும் இருக்காங்க.
கட்டாயப்படுத்தி போடுறவங்களும் இருக்காங்க. நீ போட்டே ஆகணும், நான் போட்டல நீயும் போடு, அந்த மாதிரி கேரக்டர்ஸும் இருக்காங்க இதில்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் இப்போ எங்க பார்த்தாலும் நான் பிரைவேட் பார்ட்ஸ்ல தான் வந்து tattoo போடுவேன்னு சொல்லிட்டு கலாச்சாரத்தை வந்து சீரழிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து உங்களை மாதிரி இருக்கிற tattoo artist தான் காரணம், நீங்க தான் கெடுத்ததே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினைக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அப்படிலாம் கிடையாது. இது வந்து நாங்கள் ஃபீமேலுக்கு வர முன்னாடியே ரொம்ப இந்த வல்கரான ஃபோட்டோ போட்டு tattoo போடுறது, ரிமூவ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம். நிறைய இன்ஸ்டாகிராமில் பார்த்துருக்கோம். எனக்கு அப்போவே வெறியாகும், என்னடா இப்படி பண்ணுறாங்க.
என்ன பண்ணாங்க, என்ன மாதிரி வல்கர்?
எப்படின்னா அவங்கள இப்போது போட போகிறது tattoo, டாட்டூவை காட்டாமல் மித்ததெல்லாம் காட்டிக்கிட்டு எதுக்கு தேவையில்லாமல்? அவங்க ப்ரைவேட்டுக்கு தான் வராங்க, ப்ரைவேட்டாக போடணும் நம்பி தான் அவங்க இது பண்ணுறாங்க. ஆனால் அவங்களே வேறு மாதிரி ஒரு இதில் ஃபிகரில் காட்டி அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு அது மாதிரி பார்த்தது பிடிக்கல. ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணால் நாடு கெட்டு போகுது, இல்லை அப்படியே வீட்டிலேயே முடங்கி கிடக்கணும். நம்ம பொண்ணாக இருந்தால் வீட்டில் முடங்கி கிடக்கணும். அப்படி இருந்தாலும் ஐயோ பொண்ணு இப்படி இருக்காங்களே அப்படியும் சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம மேலே வந்தாலும் குத்தவும் செய்கிறாங்க முதுகில். என்ன பண்ணுறது, நம்ம என்னதான் பண்ணுறதுனே தெரியல.
பெண்கள் வந்து அவங்க ஆண்கள் கிட்ட பிரைவேட் பார்ட்ல டேட்டூஸ் போடுறதுக்கு தயங்கிட்டு உங்ககிட்ட வராங்க. அது பெண்ணுக்கு பெண்ணுக்கு ஓகே, சரியா போச்சு, ஃப்ரெண்ட்லியா. ஆனா இதுவே ஒரு ஆண்கள் வர்றாங்கல்ல, அவங்க எந்த மாதிரி பிரைவேட் பார்ட்லாம் tattoo போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணுக்கிட்டே உங்ககிட்ட வர்றாங்க.
ஒரு சிலர் நானே சொல்லிடுவேன், உங்கள் தங்கச்சியாக நினச்சிக்கோங்க, உங்கள் அக்காவாக நினச்சிக்கோங்க.
நினைக்கணுமே, அங்கதானே பிரச்சனை, நினைக்கணும்.
அதுதான் பிரச்சனை இருக்கு. ஒரு சிலர்லாம் வந்து ஜென்யூனாக இருப்பாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் அந்த கண்ணோட்டத்திலே வர்றது, இது மாதிரி பண்ணோன்றதுலேயே வர்றது, அதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். உடனே நான் ஃபோன் பண்ணி தம்பியோ இல்லை அப்பாவையோ வர சொல்லிடுவேன்.
பூஜா, இப்போ tattoo அப்படின்றது நாங்க கொடுக்குற டிசைன், அப்புறம் கை கால போறது, அவ்வளவுதானா? டேட்டுன்றது அவ்வளோ முடிஞ்சா?
இந்த வண்டியில் போகும்போது ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, இல்லை ஏதாவது விழுந்து சின்ன வயசுலேயே வந்து ஒரு தழும்பு இருக்குன்னா அதை கவரப் பண்ணுற மாதிரி ஒரு tattoo இருக்குது. அதே மாதிரி விட்டிலிகோன்னு ஒன்று இருக்குது. அது வந்து எப்படின்னா பேச்சஸ் பேச்சஸாக இருக்கும், ஒயிட் ஒயிட்டாக ஒயிட் ஒயிட்டாக இருக்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஸ்கின் டோனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரியே ஒரு இங்க் தயார் பண்ணி அதை வந்து நம்ம அதை கவரப் பண்ணி சூப்பராக அவங்க ஸ்கின் ஃபினிஷ்லேயே எடுத்துகிட்டு வரும். நிறைய பேர் ஃபேஸில் அவங்களுக்கு வந்து செஸ்ட் பார்ட்டில் வந்துருந்தது, அந்த நிப்பிள் சைடில் வந்து அதே மாதிரி தான் நம்ம இங்க் அதேக்கேற்ற, அவங்க வந்து கொஞ்சம் டஸ்கி ஸ்கின், ஸோ அதுக்கேற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி கலர்லாம் மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு அழகாக அந்த ஷேப்லேயே கொண்டு வந்து, ஸோ அதே மாதிரியும் ஒர்க் நாங்கள் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஐப்ரோஸ் வந்து ஒரு சிலருக்கு இருக்காது, ஸோ அவங்களுக்கு வந்து மைக்ரோ பிளேடிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் லிப்பு வந்து டார்க்காக இருக்கும், அப்புறம் லிப் கலரிங் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதே மாதிரி அந்த புருவத்திலே அந்த தோல் போய் ஸ்கார் மாதிரி இருக்கும், அதை வந்து நம்ம டேட்டூலேயே பண்ணி கொடுத்துருவோம். டேட்டூலேயே பண்ணி ரியலிஸ்டிக்காக இருக்க மாதிரி. ஏன்னா மைக்ரோ பிளேடிங்கிறது வந்து 3 month 4 month தான் இருக்கும், பர்மனெண்ட்டாக இருக்காது. 3 month 4 month அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து ஸ்கார் இருக்குது, எனக்கு போயிடும், எனக்கு திருப்பி திருப்பி வர முடியாது அப்படின்னு பர்மனெண்ட்டாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் நம்ம tattoo மூலியமாக பண்ணி கொடுத்துருவோம் அவங்களுக்கு.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தமிழ்நாட்டில் ஒருத்தன் வந்து நான் ஏலியன் மாதிரி மாற போகிறேன், அந்த மாதிரி உருவம் வேணும்னு சொல்லிட்டு கண்ணுலலாம் ப்ளூ கலர் tattoo போட்டிருக்கான். எனக்கு ஒரு மாதிரி அல்லே விட்டுருச்சு, கண்ணில் எப்படி tattoo போட முடியும், கண்ணு போயிடாதா?
நம்ம நாக்கு வெட்டுறது, ஸ்கின் வந்து நம்ம ஹார்ட் மாதிரி ஆக்குறது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. அது வந்து பாடி மாடிஃபிகேஷன். இது வந்து டேட்டூன்றது தனி. நம்ம வந்து ஐ கலர் பண்ணுறது வந்து அது தப்பாக பண்ணால் கண்ணே உருகி வந்துடும், அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குது. ஸோ அது மாதிரி பண்ணோம் அப்படின்னு நினச்சாங்கன்னா நம்ம ஃபாரின் அது மாதிரி இடத்துக்கு தான் போகணும். இங்கே இன்னும் வரல, இன்னும் கண்டுபிடிக்கல. நம்ம போய் தெரியாத்தனமாக அவங்க மாதிரி பண்ணோம் இவங்க மாதிரி பண்ணோன்னு போயிட்டா கண்ணு போயிடும் அவங்களுக்கு.
2019 பாண்டிச்சேரியில் நடந்த ஒரு இன்சிடென்ட், சரிங்களா? பாண்டிச்சேரியில் ஒரு பொண்ணு பிரைவேட் பார்ட்டில் வந்து tattoo போடணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு tattoo ஷாப்புக்கு போயிருக்கிறாங்க. அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஒரு பையன் உட்காருங்கம்மா இப்போ போடலாம்னு சொல்லிட்டு welcome ட்ரிங்க்ஸில் மயக்க மருந்து கொடுத்து அந்த பொண்ணை குடிக்க வச்சு அந்த பொண்ணு மயங்கினதுக்கு அப்புறமா 3 டைம்ஸ் ரேப் பண்ணி வீடியோ எடுத்து வச்சு நான் கூப்பிட்றப்பெல்லாம் நீ இந்த tattoo கடைக்கு வரணும், இல்லாட்டி இந்த வீடியோ நான் லீக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்கான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து சூசைடுக்கு அட்டம் பண்ணி அதுக்கப்புறம் வீட்டுக்கு தெரிஞ்சு போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை முட்டிக்கு முட்டிக்கு தட்டி உள்ள தள்ளி கடை இழுத்து மூடிட்டாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பொண்ணுங்க எதுக்கு பிரைவேட் பார்ட்டில் tattoo போடணும்னு ஆசைப்படுறாங்க? சரி ஓகே, அது அவங்க ஆசையாவே இருக்கட்டும். அதுவும் பையன்கிட்ட தான் போய் போடுவேன்னு சொல்லிட்டு ஏன் தூக்கிட்டு போறாங்க? பிரச்சனை தானே. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அதுதான் ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கே தெரில. ஏன்னா வந்து ஒரு ஃபீமேல் tattoo artist இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியுது, ஆனால் அவங்களே போய் விழுந்துடுறாங்க. அதில் ஏன் விழுறாங்கன்னு தெரியல. நானே இருந்தால் அவங்கள போட்டு 2 அடி அடிச்சிருப்பேன். ஏன்னா அதெல்லாம் தப்பு. tattoo ஒரு ஜென்ஸை ஒரு லேடிஸ்க்கு போடும்போது எனக்கே ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கும், ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது. இப்போது அதே மாதிரி எப்படி அவங்களுக்கு போக தோணுச்சுன்னு எனக்கு தெரியல. இப்போ ஃபீமேல் tattoo artist வந்துகிட்டே இருக்காங்க, உங்களுக்கு எதுக்கு இப்போ போட்டு நம்ம யார்கிட்ட காட்ட போகிறோம் அந்த டேட்டூவை? நம்மளுக்கு நம்ம வீட்டில் ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இருந்துக்கணும். ஒரு சின்ன குழந்தைய கூட விட்டு வைக்கிற மாட்றாங்க இந்த இதில். அப்போ நம்ம யோசிக்கணும்ல, ஐயோ நம்ம போய் இப்போ போடுறோமே, நம்ம இந்த மாதிரி சேஃபாக இருக்குமா, இல்லை யாரோ கூப்பிட்டுட்டு போகலாம் கூட, அதுவும் இல்லையா நம்ம எதுக்கு அந்த tattoo தேவையே இல்லை. தேவையில்லாததெல்லாம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு நம்மளுக்கு தெரியாது.
ஸோ ஒரு ஒத்த பொண்ணை நீங்களை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, ஆனால் நீங்கள் வளர்ந்துட்டு வரும்போது உங்களுக்கு நிறைய கால்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு, நிறைய பேர் ஒரு மாதிரி தப்பாக பேசியிருக்கான்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்ட் அக்ஷயா கிட்ட நீங்கள் சொன்னதா எங்களுக்கு செய்தி வந்துருச்சு. ஸோ என்ன நடந்துச்சு பூஜா?
இன்ஸ்டாகிராம் என்னோட அக்கௌண்ட்டை பாருங்களேன், கமெண்ட்டில் tattoo போடும்போது வந்து உங்களுக்கோசம் tattoo போடுறதுக்கோசம் வரல, உங்களுக்கோசம் தான் வராங்க, இவங்க பாரு எவ்வளோ நல்லா இருக்காங்க, இதே நான் இருந்தேன்னா அந்த ஸ்பாட்டில் என்ன பண்ணியிருப்பேன் அந்த பொண்ணை, அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது எங்களுக்கு தான் ஏன்டா இப்படி இருக்காங்க, அவங்க ஒரு அக்கா இருக்காங்களா, அவங்க அம்மா இருக்காங்களா, அவங்கள அந்த மாதிரி சொல்லுவாங்களா? ஒரு பொண்ணு வந்து உயர்ந்தாலும் தப்பு, தாழ்ந்தாலும் தப்பு. அப்போ நாங்கள் என்னதான் பண்ணுறது இந்த நாட்டில் சொல்லுங்கள்? எதுவுமே பண்ணக்கூடாது, வீட்டிலே இருமானா என்ன பண்ணுறது? நாங்களும் வரணும். ஒரு பையன் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் வரணும்னு ஆசைப்பட்றோம்.
சென்னையில் இன்னமும் ஒரு சில கடைகளில் அவங்களுடைய அந்த tattoo கடைக்கு ப்ரமோஷனுக்காக நிறைய பெண்களுக்கு வந்து பெய்டு பண்ணி அவங்கள வர வச்சு அவங்களுக்கு ப்ரைவேட் பார்ட்டில் tattoo போட வச்சு அதை எடுத்து வீடியோ போடுறாங்க. சில பொண்ணுங்களாம் பார்த்தீங்கன்னா இங்கே பிரஸ்ட்டில் tattoo போட்டு அதை மறைச்சிட்டு இப்படி வீடியோ கரெக்டாக இருக்கா பார்த்தீங்களா அது சொல்லிட்டு அதுக்கு ஒரு சாங் எடுத்து போடுறாங்க. சில பேர் இங்கே கீழே மறைச்சிக்கிறாங்க, சில பேர் முதுகை மட்டும் காட்டுறாங்க. கலாச்சாரத்தை எவ்வளோ சீரழிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து இந்த மாதிரி டேட்டூஸ் கடைகளுக்கு பங்கு இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் எதுவும் கேட்க மாட்டீங்களா?
இருக்கு. நான் இப்போ அவங்கள பார்த்தா நானே கேட்பேன், ஏன் ப்ரோ இப்படி பண்ணுறீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நான் கேட்பேன். ஏன்னா அவங்க பண்ணுற தப்பால் எங்களையும் தப்பாக நினச்சிக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்களோ, ஐயோ இது பொண்ணாக இருக்கே, இந்த பொண்ணு என்ன நான் பண்ணும், ஆ ஆ அந்த மாதிரி தான் நினைக்கிறாங்க எல்லாருமே.
நானே நினச்சேன் தமிழன் டேட்டூஸ்லையும் இப்படி பண்ணுவாங்கல்ல, இவங்க மட்டும் என்ன அப்படின்னு நினச்சேன்.
ஒருத்தவங்க தப்பு பண்ணுறதுனால எல்லாரையும் அதை இது பண்ணிக்கிறாங்க. நாங்கள் அந்த மாதிரி கிடையாது. ஒரு tattoo போடுறோன்னா அதை வந்து ஒரு தெய்வமாக தான் பார்த்து தான் ஒரு ஒரு கஸ்டமரையும் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணி அப்படி தான் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். ஒரு சிலர் வந்து நான் வந்து நிறைய மெசேஜ் வரும், அது பார்க்க முடியாது எனக்கு. ஏன்னா ஏகப்பட்ட மெசேஜ் வரும். நான் அதனால என்ன பண்ணுவேன், கமெண்ட் பார்ப்பேன். கமெண்ட்டில் பார்த்தா அதுக்கு மேலே இருக்கும். ஐயோ என்னடா இப்படிலாம் மனசு எப்படி வருது அவங்களுக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு. எனக்கு அப்படியே யாராக இருந்தா நேரில் இருந்தால் போட்டு பளிர் பளிர்னு ரெண்டு அற விட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி மோசமாக கமெண்ட் பண்ணுறது. எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஹலோ அப்படியே எங்கள் அப்பா பேசுனா வேற எதாவது பேசுறது, இல்லை நான் எடுத்து பேசுனா அந்த டாட்டூவை பற்றி கேட்காம வேற எது எதெல்லாம் கேட்கறது, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு.
நீ காசு கொடுத்தா மட்டும் போதும், உன் tattoo கடைக்கு வந்து கண்ட மணிக்கு கழட்டி போட்டு எல்லா இடத்துலையும் tattoo கொடுத்து நான் போஸ்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பொண்ணுங்க வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்கெல்லாம் இருக்கவே கூடாது ப்ரோ. ஏதாவது பண்ணி விட்டுறணும் அவங்கள. ஏன்னா நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. எங்கடா இது காசு கிடைக்கும் அப்படின்ட்டு அவங்களோட உடம்பே வித்துடுறாங்க. அவங்கெல்லாம் எப்படிதான் தெரியல. ஒருவேளை அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷனாக இருக்கலாம், காசு இல்லாதனால அந்த மாதிரி வர்றதா இருக்கலாம், இல்லை வேணும்னே பண்ணுறவங்களாவும் இருக்கலாம். ஒரு சில கெட்ட பொண்ணுங்க இருக்காங்க, அவங்கனால எங்களுக்கும் கெட்ட பேர் வருது. ஸோ அதனால ப்ளீஸ் அந்த மாதிரி பண்ணாதீங்க, அந்த மாதிரி தான் கேட்க முடியும்.
அந்த அக்கா பிரஸ்ட்ல tattoo போடுறாங்க, ஸோ நானும் போட போகிறேன். இந்த அக்கா இடுப்பில் வந்து வளையம் போடுறாங்க, நானும் போடுவேன். இந்த அக்கா தொடையில போடுறாங்க, நானும் போடுவேன்னு சொல்லிட்டு போட்டி போட்டு ஒரு சில பெண்கள் அறியாமையில பசங்க கிட்ட போறாங்க பார்த்தீங்களா. அப்படி போகும்போது அந்த பெண்கள் எந்த மாதிரியான விளைவுகளை சந்திப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதான் இப்போ ஒரு நியூஸ் காட்டுனீங்க பார்த்தீங்களா, அந்த நிலைமை தான் நடக்கும். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் பாருங்க, ஏன்னா நிறைய படம் இருக்குது, படத்துலேயே பார்க்குறாங்க எப்படி எப்படிலாம் இருக்குது. அது உண்மை சம்பவத்தை தான் எடுத்து படத்துலேயும் இது பண்ணுறாங்க. அப்போயே அவங்க புரிஞ்சுக்கணும், நம்ம சொசைட்டி இப்படி தான் இருக்குது, நம்ம தான் நம்ம செல்ஃப் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். எப்படி இந்த இடத்துல எப்படி இருக்கணும், அந்த இடத்துல எப்படி இருக்கணும், அவங்க தான் பார்த்துக்கணும். நம்ம செல்ஃபை நம்ம தான் பார்த்துக்கணும். வேற யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. என்ன பண்ணணுமோ பண்ணி விட்டு முடிச்சிருவாங்க. அதுதான் எல்லாரோட இதுவே. ஸோ நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க இந்த சொசைட்டியில்.
இப்போ வந்து டேட்டூக்கும் ஃபீமேல் டேட்டூ ஆர்டிஸ்ட்டும் வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி கூகுளில் பாருங்கள், எப்படி பார்த்துட்டு எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு அவங்கக்கிட்ட போய் கேர்ஃபுல்லாக போட்டுட்டு வாங்க. அதான்
இந்த தமிழன் டேட்டூஸை வளர்க்குறதுல உங்களுடைய பங்கு ரொம்ப இருக்குது. ஸோ ஒத்த போனால் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க?
நிறைய கஷ்டம் இருக்குது ப்ரோ. இப்போது எங்கள் அப்பா எனக்கு சப்போர்ட்டாக இருக்கனால ஏதோ பரவாயில்ல. ஒரு சில ஃபேமிலியில் வந்து நிறைய சப்போர்ட் கிடையாது. ஏன்னா பயப்படுறாங்க, சொசைட்டியை பார்த்து பயப்படுறாங்க. எங்கள் ஃபேமிலியில் வந்து எல்லோரும் சப்போர்ட்டு, நீ போ போ, நான் உன் பின்னாடி இருக்காங்க. எங்கள் பின்னாடி எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என் தம்பியும் டேட்டு போடுவான், எங்கள் அப்பா டேட்டு போடுவாங்க. எங்கள் அம்மா மட்டும் ஒரு தனி, ஏன்னா அவங்களுக்கு அது இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனால் எங்களுக்கு சப்போர்ட் எங்கள் அம்மா. அதனால் வந்து எங்கள் ஃபேமிலியில் சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் வந்து கரெக்டாக இருக்கேன். கரெக்டாக இருக்க பொண்ணே தப்பு தப்பாக சொல்கிறாங்க, நீ அந்த டேட்டு கடையில் இருக்க, நீ என்ன பண்ணுவ, எது பண்ணுவ, எதுக்கு தேவையில்லாமல்.
ஹியூமன் பாடியில் இந்தந்த பார்ட்ஸ்லாம் ரொம்ப சென்சிட்டிவ் பாலா, பட் இருந்தாலும் அங்கேயும் டேட்டு போடுன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வர்றாங்க அப்படின்னா நீங்கள் எந்தெந்த பிளேஸ்லாம் சொல்வீங்க?
அதான் பிரெஸ்ட்டு, வெஜைனா அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. பியர்சிங்கில் இருக்குது, பியர்சிங் பண்ணுறது இருக்குது, அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம் நம்ம ஷாப்பில். நான் தான் பண்ணியிருக்கேன்.
ஓகே, கேட்குறேன் தப்பாக எடுத்துக்கூடாது.
ஓகே,
பிரெஸ்ட் அதெல்லாம் ஓகே, வெஜினால அங்கே என்னத்தை டேட்டு போடுவாங்க?
டேட்டூ கிடையாது, பியர்சிங் இருக்குது.
ஆ ஓகே,
டேட்டூ போடுவாங்க ஒரு சிலர், நம்ம இன்னும் போட்டது கிடையாது. பியர்சிங் மட்டும் பண்ணியிருக்கோம். நிப்பிளில் வெஜைனால பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி இருக்குது.
அந்த ஊசி மாதிரி குத்துறது ஆக்சுவலாக அது தமிழ்நாட்டு கலாச்சாரமே கிடையாது.
ஆமாம், கிடையாது. ஆனால் பண்ணுறாங்களே, ஃபாரினர் பண்ணுறாங்கன்னு இவங்களும் பண்ணுறாங்களே, சரி ஓகே போடுவோம் அப்படின்ட்டு தான் நம்மளும் எல்லாம் ஃபுல்லாக சர்டிஃபைட் தான் நான். அதனால் பண்ணி கொடுத்துருவேன். நான் சொல்லிவிடுவேன் ஃபஸ்ட்டே, அங்கே போடும்போது கொஞ்சம் பெயின் இருக்கும், நல்லாவே பெயின் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து போடாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இல்லை எனக்கு வேணும், எங்கள் ஹஸ்பண்ட் தான் எங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்ட்டு சில பேர் சொல்லுவாங்க. ஒருத்தவங்க என் பாய் ஃப்ரெண்ட் தான் சொன்னாங்க, நீ போட்டுக்கோ அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அவங்க கேட்குறாங்க, ஓகே நாம ஃபஸ்ட்டு சஜஸ்ட் பண்ணிவிடுவோம் வேண்டாம் அப்படின்ட்டு. இல்லை எனக்கு போட்டே ஆகணும்னா போட்டு விட்டுருவோம். அப்புறம் அவங்க தான் அந்த பெயின் ஃபேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துருங்க வேணாம் எனக்கு அப்படிலாம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்குது.
பொண்ணுங்க ப்ரைவேட் பார்ட்டில் டேட்டூஸ் போடணும்னு சொல்லிட்டு பசங்களை தேடி வர்றாங்க. அந்த மாதிரி பசங்க ப்ரைவேட் பார்ட்டில் டேட்டூ போடணும்னு சொல்லிட்டு பொண்ணுங்களை தேடி வந்திருக்காங்களா? ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்க. அப்பா வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவாங்க, போட மாட்டாங்க அவங்களாம். என் முன்னாடி வந்து என் பொண்ணுக்கிட்ட நீ எப்படி கேட்ப அப்படின்ட்டு அப்பா திட்டி அமுச்சு விட்ருவாங்க. போ வெளியே போடா வெளியே போடான்னு அமுச்சு விட்ருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து ஹேண்டில் பண்ணிப்பாங்க எல்லாம் எப்படி இருக்குது ஏதா இருக்குது அப்படின்ட்டு. ஒருத்தர் வந்து அந்த மாதிரி தான் டேட்டூ போட்டுட்டு இருக்கும்போது கழுத்தில் போட்டேன். கழுத்தில் போட்டுட்டு இருக்கும்போது இப்படி கை பண்ணுறது எனக்கு அப்போயே ஒரு டவுட் வந்துச்சு, இவர் ஏதோ பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கே நம்மளுக்கு, என்னவோ பண்ணுறாரு. அப்புறம் அவங்க வெளியே போயிருந்தாங்க, எல்லாம் வீட்டு வெளியே போயிருந்தாங்க. அப்போ உடனே ஃபோன் பண்ணி கொஞ்சம் வாங்க எனக்கு இதாக இருக்குது வாங்க வாங்க அப்படின்னு சொன்னோடனே அப்பா வந்து நீ போ பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஹேண்டில் பண்ணிக்கினாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க ப்ரோ இப்போ வரையுமே. அதுதான் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அந்த இன்சிடென்ட் எதனா ஒரு 2-3 இருக்கா?
அதான் அந்த கழுத்தில் போடும்போது ஒருத்தர் வந்தாங்க. வந்துட்டு இப்படி கை பண்ணுறது, இப்படி இப்படி வேணுனே ஒன்றுமே இருக்காது, அப்படி இப்படி பண்ணுறது, எங்கேயா படுற மாதிரி வேணுனே அப்படி பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான். அந்த ஒருத்தர் தான் நான் ஃபேஸ் பண்ணனே அன்னைக்கு. நிறைய அந்த வேறு கண்ட்ரிலேருந்து வரவங்க கூட அந்த மாதிரி. ஏன்னா நம்ம தமிழ் கலாச்சாரம் வேறு, அவங்க வேறு மாதிரி இல்லையா? எனக்கு வந்து அவங்களுக்கு போடும்போது கூட கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா அவங்க கூட அவங்க வந்து கேஷுவலாக இருப்பாங்க. ஹக் பண்ணுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது அவங்களுக்கு கேஷுவல். நம்மளுக்கு வந்து அது புதுசாக இருக்கும். அப்போ தான் இப்படி பண்ணுவாங்க, வேணும்னு இப்படி சாய்வாங்க வேணும்னே. அப்போ வந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அப்பா வந்து சொல்லிடுவாங்க, வந்துருங்கப்பா, வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு அவங்க பார்த்துப்பாங்க. அதே மாதிரி ஆல்கஹால் பண்ணிவிட்டு tattoo போட்டால், ஏன்னா அதோட பிளட் ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்கும், இங்கு வந்து அப்சர்வ் ஆகாது. அந்த மாதிரி ஒரு tattoo போடுறோம் அப்படின்னா ஆல்கஹால் பண்ணாமல் வந்து tattoo போடுறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா ஒரு எப்படி சொல்கிறதுனா, இப்போ ஒரு இங்கு நம்ம போடுறோம் அப்படின்னா நம்ம நார்மலாக இருக்கும்போது தான் அது வந்து அப்சர்வ் ஆகும். ஏன்னா ஆல்கஹால்ன்றது வந்து நம்ம பிளட்டோட ரொம்ப வந்து ரொம்ப பிளட்டு வந்து ரொம்ப ஃப்ளோ ஆகும். ஸோ அந்த இடத்துல நம்ம போடும்போது வந்து பிளட்டு ரொம்ப வெளியே வரும், லீக் ஆகும். ஸோ நம்ம வந்து tattoo போடும்போது ஆல்கஹால் இல்லாமல் போடுறது தான் பெஸ்ட்டு.
சூப்பர் சூப்பர் பூவிழி பூஜா, எங்களுக்காக நியூஸில் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களுக்கு ஆன்சர் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.
Vive national plastic chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.